வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கீரிப்பாறையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கே இருக்க எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேசலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கை மற்றும் பசுமை நிறைந்த கீரிப்பாறை வந்து வனப்பகுதி குமாரி மாவட்டம் நகர கோவிலில் அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இந்த பகுதியானது வந்து மனதை கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு வகையில் வந்து குளிர்ந்த ஒரு சுத்தமான மூலிகை கலந்த நீரும் மாசு கலக்காத ஒரு காற்றும் சிறிய அருவிகள் என சுற்றுலா பயணிகளை வந்து சொர்க்கபுரியாக வந்து திகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் வந்து பலவிதமான மூலிகை செடிகளும் வந்து வானுயர்ந்த மரங்களும் அதிகம் வந்து காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இங்குள்ள காட்டாறுகள் பாறைகளை குடைந்து மலைச்சரிவுகளில் வந்து வழிந்தோடி வருகிறதா. இதனை வந்து காளிகேசம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்களாம். மேலும் வந்து இது ஒரு தெளிவாகவும் குளிர்ச்சியாகவும் காணப்படுவதால் தான் பார்ப்பதற்கு வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து ஆழமும் குறைவு என்பதால் வந்து குழந்தைகளுடன் வரும் சுற்றுலா பயணிகள் வந்து குடும்பத்தோடு குளித்து செல்ல ஒரு வசதியாக இருக்கிறதாம். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறு வருடங்களை வந்து கடந்த மரம் ஒன்று சுற்றுலா பயணிகளால் வந்து அதிகம் காணக்கூடியதாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசு கலக்காத காற்று, மனதை கொள்ளக்கூடிய அருவிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மதிப்பு மிக்க வந்து மூலிகைகள் நிறைய இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பசுமையான மரங்களை பார்க்கலாம். சாகச மலையேற்றம் வந்து ஒரு இன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். யானை கூட்டங்களை பார்க்கலாம். ஐந்து நூற்றாண்டு கண்ட ஒரு மரம் அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? கண்டிப்பாக அதெல்லாம் போய் பார்க்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். இயற்கையை ரசிப்பவர்களுக்கு ஒரு சிறந்த இடமாக அப்படின்னு சொன்னால் இது இந்த கீரிப்பாறை வனப்பகுதி தான் சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கீரிப்பாறையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.